பாருங்க, கொடகரை அன்னைக்கு வந்து போகிறோங்க பலாக்காய்க்கு. பாருங்க, ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. அந்த தளவில் கூட வீடு இருக்குது பாருங்க, ஊரே இருக்குது. கொடகரை போயிட்டுருக்கோம் பலாக்காய்க்கு. பாருங்க, ரோடே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேன்னு இருக்குது. மொத்தம் உள்ளே போனால் ஒன்றுமே தெரியாத லெவலில் அப்படியே கண்டினியூவாக இருக்குது மரம். பாருங்க, கொடகரை வந்து சேர்ந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, பலா மரத்தில் கொத்துக்காரி ஏறிட்டாரு.
அந்த ரெண்டு ஏருக்கு அசாம குதிரிக்கு மல்ல தூக்கு.
பாருங்க, தலைவில் இருக்காரு.
மட்டுக்குன்னு தொட்டு உடஞ்சிரும். அப்படி.
பாருங்க, எங்கள் மாமா ஏறி நின்றுக்கிறாரு.
என்ன பண்ணிட்டோம்? அங்கே வந்து மேலே, அங்கே மேலே.
இல்லை, அங்கே. வெயிட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
வெயிட் அந்த கையே கம்மியாக தான் இருக்குது.
எல்லாம் அது ரெண்டும் ஒரே சைஸ் மாதிரி இருக்கு தலைவரே.
ஏன் மச்சான், வெயிட் கம்மியாக இருக்குது மச்சான், என்னன்னு தெரியல.
என்ன அது உள்ளே இருங்கா இருக்காங்க.
இல்லை, நல்லா வெயிட்டாக.
பாருங்க.
இல்லை, இருக்கும் போது எட்டு பாருங்க போயிட்டு. சும்மா எனக்கு பேசு.
ஒன்றும் இல்லை, நாங்கள் வேணாதெல்லாம் போகிறதில்ல.
ஆமாம், ஒரு ரெண்டு வாட்டி வருவீங்க.
சரி, நான் உங்க மேலே பால் வலி இருந்தால் வெயிட் பண்ணுறேன்.
அதே தான், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சாமி.
பாருங்க, மூணு பேர் தான் வந்துக்கிறாங்க. அப்படியே டூ வீலர்லேயே வந்துக்கிறாங்க. வீட்டுக்கு மட்டும் காய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
அப்படியே ரமேஷ்.
பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க காயெல்லாம். பிஞ்சு காயாக இருக்குது. இன்னும் வந்து முத்தலை. ஒவ்வொரு மரத்தில் நல்லா காய் பிடிச்சிருக்கு, காப்பும் நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா முத்தியும் இருக்குது. அந்த மரத்தில் மட்டும் தள்ளுறேங்க. பாருங்க, நல்லா பெரிய மரம். இது வந்து அடுத்தது வந்து காய் பறிக்கிறேங்க. பாருங்க, பழம். பழத்தை வந்து தள்ளுறாரு. அப்படியே மரத்துலேயே பழம்.
இது ஆகாது. ஏதாவது தின்னு பாரு.
தின்னு பார்க்கலாமா? இரு, விட்டுறாத.
நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன்ப்பா.
போடு.
ஓப்பன் பண்ணு.
வா வா, அப்படி.
ஓப்பன் பண்ணி
பாரு, இறங்குறாங்க. இறங்குறாரு கொத்துக்காரு.
அப்படியே விடு, வெட்டி விடு பாரு.
நல்லா பெரிய மரம், பயங்கரமான பெரிய மரம்.
பழமெல்லாம் இருக்குது பாரு இன்னும்.
இங்கே மனசுல ஒன்றுமே இல்லை, அதே தான்.
தெரியல, ஆனால் நல்ல மரம். அதுக்கு தான் ஆளுக்கு ஒன்று பிடிக்கணுன்றதுனால தான் கொடுத்தேன். ஆளுக்கு ஒன்று இருக்குதா?
இதேப்பா ஓகுட்டா.
பாருங்க.
என்ன ಅಲ್ಲ, ಕೊಡುವ ಅಂತ.
பாருங்க, பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க பலாப்பழம். பாருங்க, இது வந்து பாச்சா மரம் பேர். இது வந்து கொடகல்லையே இந்த பேர் பாச்சா மரம். பழம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. ஆனால் இன்னும் திரண்டு வரல. பாருங்க, காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பாருங்க, சுற்றியும் வேலி போட்டுக்கிறாங்க, மாடு உள்ளே போகாத இருக்குது. மாடு வந்து சாப்பிட்ரும், அதனால்.
மச்சி.
அவர் இல்லாதனால அப்படியே உருட்டிக்கிட்டே வராங்க காயை, கிளாய் மேலேயே அப்படியே மரத்து மேலேயே உருட்டிட்டு வராங்க. என்ன கொஞ்சம் கீழே வா. ஆ, சரி விட்டால.
வந்துறியாண்ணா?
ஆ, இப்படி வா.
இல்லை, வா வா போ, அதை கீழே விட்டுட்டு வா.
மாமா.
ம்.
இப்படி கொஞ்சம் நேரம்.
நேரம் வச்சா நீ தெரிய மாட்டேங்கிற.
இப்ப தெரியுமா?
ம், வந்துட்டா?
விட்டுறாங்கன்னா கிளாய்க்கு தெரியலையா?
ம்,
இந்த சைடு விடு, எல்லாம் இந்த சைடு விடு.
3 கிலோ தூக்கிட்டு வந்து உனக்கு விட்டா நோதாடா?
போ.
ஐயோ, பொட்டானே கீழே இவ்வளோ தூரம் பண்ணி.
பாரு, ஒரு ஆள் ஹைட்டில் கொண்டு வந்து கொடுத்தான். என்ன தானே?
என்ன
என்ன ஒரு 1 ஹவர் வாங்க.
இங்க வந்து விட்டுட்டுனா
நானே நீ ஒன்று ஒரு நானே தான் விட்டேன். நீ ஒரு சொல்கிறேன்னு.
நீ கொத்து கரெக்டா இருக்குன்னு விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல.
நான் எவ்வளோ ஹைட்லேருந்து ஏறி அண்ணனுக்கு கேளு மச்சானாங்க.
அவங்க அதெல்லாம் வரவே முடியாது. நம்மளால காய் போட்டுக்கிட்டு அவன் காய் தூக்கி தோல் மேலே வச்சுட்டு சாட்டாமடிக்க வர்றாரு.
பாத்தீங்களா?
காய் ஒன்றும் வரல, இது தலைக்காய் முன்னாடி காய் தான் வந்துக்கிறது. சும்மா பிஞ்சம் கொடுத்துட்டப்பா, நீங்கள் ரொம்ப தொலைவிலிருந்து வந்துக்கிறீங்க.
மாமா பக்கம்.
இங்க பாரு.
ஒன்றும் இல்லை.
அந்த கிளை மேலே, அந்த கொத்து மேலே இருக்குது பாரு. இறக்கு.
பேசுங்க, அத்தை பிடிப்பியா?
டேய், இதுக்கு நேரா கொடு.
அதில் தாண்டா கொடுத்த முன்னையா. கொத்தெல்லாம் பிடிக்க முடியாது, அப்படியே விடுவோம். அவ்வளோதான் என் கைக்கு.
சரி விடு, எப்படியும் ட்ரை பண்ண.
இன்னும் ஒன்று ஏன்னா பாரு.
வேணாம், வேணாம், பிஞ்சுக்காய் வேணாம், வேணாம், வேணாம். பிஞ்சுக்காய் பொண்ணு.
பாருங்க, கொடகர்லேயே இருக்கிறங்க, மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சு.
யானைக்கு தானே?
யானை தான்.
மித்ததெல்லாம் ஒன்றும் இல்லை.
பாருங்க, பலா மரத்தடியில் தான் இருக்காங்க.
இவனுக்கு வேற பலா மரத்தடியில் மா மரத்தடியிலன்னு வேற சொல்லிட்டான்.
இவனுக்கு சின்ன பையன்.
பாருங்க.
பிடிக்கிறதுடா காமாலியா?
ஏய், மழை விட்டுருச்சு. இல்லை, மழை கொஞ்சம் ஏகம் இதாகிடுச்சு. பாருங்க, கொடகரையை விட்டு கிளம்பிட்டுங்க. பலாக்காய் எடுத்துட்டு மழை தூறிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான், கிளம்பிட்டுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்க, எப்படி மழை பெஞ்சு ஆவி ஆகுது பாருங்க. அவ்வளோதான், வரேன் இரு. அவ்வளோதான், கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. பாருங்க, கொடகர்லேருந்து பலாக்காய் எடுத்துட்டு கிளம்பிட்டேங்க. எப்படி மேகமூட்டமாக இருக்குது பாருங்க, பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. பாருங்க, மழை பெஞ்சு விட்ட பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மழைங்கெல்லாம் பொழியுது பாருங்க. மேகக்கூட்டம் எப்படி நகருது பாருங்க. பார்க்குறதுக்கு அப்படியே செம்ம அழகாக இருக்குது, கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு. பாருங்க, சுற்றியுமே மழை இறங்கிருச்சு. மழையிலேயே தான் இப்போ நனைய போகிறேங்க. சரியான மழை.